Welcome to Asif YouTube channel. Hi friends, வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். முட்டை வச்சு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெஜிடபிள் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள் பாருங்கள். வெங்காயம் 4 மீடியம் சைஸில் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி, கொத்தமல்லி, புதினா, 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போது ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த சைஸில் பச்சை பட்டாணி உரித்து வச்சுருக்கேன். இப்போது அரிசி, பச்சை அரிசி ஊற வச்சுருக்கேன். குக்கர் வச்சிடலாம். பாருங்கள், சூடாயிடுச்சு குக்கரு. இப்போது தேவையான அளவு எண்ணெய் விட்டுடலாம். பட்டை கிராம்பு போட்டிருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு இப்போது பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். தேவையான அளவு இப்போது அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதை சேர்த்துடலாம். பாருங்கள், உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன் நான். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரை நல்லா பாயில் ஆகணும். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறம் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்து இதையும் நல்லா ஃப்ரை பண்ணலாம். பாருங்கள், இந்த பச்சை வாசனை போகணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, இந்த பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு சக்தி மசாலா 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன டீஸ்பூனில் உங்களுக்கு தேவையான அளவு காரத்தை சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் சேர்த்து மசாலா நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கேங்க உருளைக்கிழங்கு, அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம்.
நல்லா வதங்கின பிறகு பாருங்கள், இப்போது அரிசி வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசி, பச்சை அரிசி ஊறின அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ எந்த பாத்திரத்தில் நம்ம அரிசி ஊற வைக்கிறோமோ ஊறின பிறகு அதே அளவு தண்ணி அரிசி போட்டுட்டு அதே பாத்திரத்தில் தண்ணி அளந்துக்குங்க. எந்த அளவுக்கு அரிசி இருந்துச்சோ அந்த அளவுக்கு தண்ணி, சுட தண்ணி சேர்த்துக்கணும். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி நான் சூடு பண்ணி வச்சுருந்தேன். இப்போது அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ பட்டாணி, பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும் அது. அதனால் பட்டாணி லாஸ்ட்டில் தாங்க சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடிடலாம், விசில் கொடுத்துடலாம். ஒரு 3 விசில் சாப்பாட்டுக்கு. பாருங்கள், வெந்துடுச்சு சாப்பாடு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். தண்ணி பாருங்கள், வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, முட்டை வேக வச்சு வச்சுருந்தேன். இப்போ முட்டையும் அதில் சேர்த்துக்கலாம். வேக வச்ச முட்டை உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோதாங்க வெஜிடபிள் முட்டை பிரியாணி. பசங்களுக்கு லஞ்சு கட்டுறதுக்கு தாங்க செஞ்சேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.